Uttar Pradesh மாநிலத்தில் இருக்கும் எண்பது மக்களவை தொகுதிகளில் இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கு ஏற்கனவே தேர்தல் முடிந்திருக்கும் நிலையில் மே பதிமூன்று அன்று நடக்க இருக்கும் நான்காம் கட்ட தேர்தலில் பதிமூன்று தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதுல ஐந்து தொகுதிகள் மக்களவை தனி தொகுதிகள். உத்தரப்பிரதேச மாநிலத்துல மொத்தம் பதினேழு மக்களவை தனி தொகுதிகள் இருக்கு. இந்த பதினேழு தொகுதிகளையும் கைப்பற்ற பாஜக ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சு வராங்க. இந்த மாநிலத்துல தலித் வாக்காளர்கள் அதிகம்ன்றதால பாஜக தலித் வாக்குகளை தம் பக்கம் வச்சிருக்க பொதுவாகவே முனைப்பு காட்டுவாங்க. உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கும் அனைத்து தொகுதிகளிலும் இருபத்தி ஒரு சதவீதம் வரை தலித் வாக்காளர்கள் இருக்காங்க. ஆனா அவங்க வாக்குகளை தங்கள் பக்கம் எடுத்துக்க தேசிய அளவிலான பிரச்சனைகளை கையில் எடுக்காம இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றதாகவே ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்குறுதிகள் கொடுக்கப்படும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் பதினேழு மக்களவை தனி தொகுதிகளிலும் பாஜக கைப்பற்றியிருந்தது. ஆனா அது தொடர்ந்து வந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் நகினா மற்றும் லால்கஞ்ச் தனி தொகுதிகளில் பகுஜன் சமாஜ் கட்சியிடம் இழந்திருந்தது பாஜக. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் இருபத்தி ஒரு விழுக்காடு தலித் மக்களின் வாக்குகள்ல ஜாதவாஸ் பதினொன்று புள்ளி ஏழு விழுக்காடு வரையிலும், பாசிஸ் மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு வரையிலும், வால்மீகிஸ் மூன்று புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு வரையிலும், மீதம் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இரண்டு புள்ளி எட்டு விழுக்காடு வரையிலும் இருக்காங்க. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலை எடுத்துக்கிட்டா நான்காம் கட்ட தேர்தலில் தேர்தலை சந்திக்கிருக்கும் ஐந்து மக்களவை தனித்தொகுதிகளையும் கடந்த முறை ஐம்பது சதவீதத்துக்கும் மேலான வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்தது பாஜக. மிஸ்ரிக், ஈடாவா, ஹார்தோய், பஹ்ரைச் மற்றும் ஷாஜஹான்பூர் தான் அந்த ஐந்து தொகுதிகள். ஆனா இந்த முறை அவ்வளவு சுலபமா பாஜக இந்த ஐந்து தொகுதிகளையும் கைப்பற்றாது என்று அரசியல் களம் அறிந்தவர்களுடைய கருத்தா இருக்கு. தலித் மக்கள்ல அதிகப்படியா இருக்கும் ஜாதவ சமுதாய மக்களின் வாக்குகள் எப்பொழுதும் பகுஜன் சமாஜ் கட்சி பக்கமே செல்ல அதிக வாய்ப்புகள் இருக்கிறதால பாஜக கடந்த கால தேர்தல்கள் போல இம்முறையும் ஜாதவ சமுதாயம் இல்லாத தலித்துகளின் வாக்குகளை தங்கள் பக்கம் இழுக்க பிரச்சாரங்கள் செய்து வராங்க. அடுத்ததா இந்த தொகுதிகளை பகுஜன் சமாஜ் கட்சி கைப்பற்றுமா என்ற கேள்வி எழும் பொழுது பொதுவாகவே தனி தொகுதிகள்ல தலித் வாக்குகள் பிரியறதால பகுஜன் சமாஜ் கட்சியும் உறுதியான தொகுதிகளை கைப்பற்றும்னு சொல்லிவிட முடியாதுன்ற கருத்தும் இங்க இருக்கு. ஆனா தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஆதரவு அளித்து வரும் ஜாதவ மக்களின் வாக்குகளை நம்பியே களம் காங்குறாங்க. அத்தோடு ஆளும் அரசின் மீது இருக்க எதிர்ப்பு மனநிலையும் கூடுதலான வாக்குகளை பகுஜன் சமாஜ் கட்சிக்கு பெற்றுக் கொடுக்கலாம். அதே சமயம் குறிப்பிட்ட தலித் வாக்குகள் இந்தியா கூட்டணி பக்கம் சாயவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதா சொல்லப்படுது. இந்தியா கூட்டணியில காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி இரண்டுமே தலித் மக்களின் வாக்குகளை ஈர்க்க புதிய யுக்திகளை கையாண்டு வராங்க. குறிப்பா பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீட்டை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கிடுவாங்கன்று தொடர்ந்து அவங்க பிரச்சாரம் செய்து வருவது இங்கிருக்கும் பட்டியலின மக்களின் மனதுல சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறதா சொல்லப்படுது. இதனாலேயே பாஜக இந்த முறை பட்டியலின வாக்குகளை அறுவடை செய்யறதுல சிக்கல் அதிகரிச்சிருக்கு. இதனால உத்தரப்பிரதேசத்தின் இந்த ஐந்து மக்களவை தனி தொகுதிகள்ல மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க, அரசியல் களம் எப்படி மாறப்போகுது என்பதற்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு.